கம்மா கெளுத்தி மீன் குழம்பு வைக்க போகலாம் வாங்க. உயிரோட மீனை வாங்கிட்டு வந்து அதை நல்லா ஆஞ்சு முள் எடுக்க முடியாமல் அப்படியே நறுக்கி கீழே போட்டுறாங்க தலையோட. தலை தான் ருசி. வாங்க, ஈஸியான முறையில் உங்களுக்கு கெளுத்தி மீன் ஆயிறது எப்படின்னு நான் சொல்லித்தர்றேன். இதே மாதிரி செய்யுங்க. கெளுத்தி மீனை கொண்டு வந்து சாம்பல் போட்டு அப்படி போட்டு பிரட்டி முள்ளை அருவாமனையில் முதுகு முள் கையில் பட்டால் ஒரே கடுப்பாக கடுக்கும். கையில் படாமல் அப்படியே போட்டு திருப்பி இந்த பக்கம் இப்படி போட்டு நான் திருப்பி தலை வழியாக இழுத்தா ஈஸியாக வந்துடும் அந்த முள். இது மாதிரி நீங்களும் ஆஞ்சு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அது நல்லா ஈஸியாக தெரியும். இப்போ சுத்தம் செஞ்சுட்டு உப்பு போட்டு அந்த வழுவழுப்பெல்லாம் போகிறதுக்காக அது உப்பை போட்டு நல்லா மண் சட்டியில் போட்டு உரசணும். இப்படி உலசும் போது சாம்பலும் அந்த குடல் கழிவும் போயிடும். சுத்தமாக நல்லா கழுவணும். 4-5 தடவை நல்லா சுத்தம் பண்ணணும். சரி. இப்போ கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம், இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
பச்சை மிளகா போட்டுக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்குற வரை தக்காளி போட்டுக்கிறேன். கல் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். இப்போ மிளகாய் பொடி, வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். மல்லிப்பொடி போட்டுக்கிறேன். நான் மசாலாலாம் வீட்டிலே சேர்த்துடுவேன். பச்சை வாசம் போகிறாப்புல அதை நல்லா கிண்டிக்கிறேன். இப்போ புளிக்கரைசல் ஊற்றிக்கிறேன். புளிக்கரைசல் கொஞ்சமாக தான் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். மீன் குழம்புக்கு முக்கியமே உப்பு, புளி, காரம் சுருக்குன்னு இருக்கணும். இப்போ மாங்காய் போட்டுக்கிறேன். ஏற்கனவே புளி ஊற்றியாச்சு, அதனால் 2 துண்டு மாங்காய் போட்டுக்கிறேன்.
ஆஹா, என்ன முட்டாளாக்கிட்டு போயிட்டானேடா. இப்படி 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 தேய்ச்சி என்ன ஏமாத்திட்டானேடா.
நல்லா கொதித்து வற்றி வந்துருச்சு. இப்போ மீனை போட்டுக்கிறேன். மீனை போட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, மூடி வச்சிட வேண்டியதான். இப்போ சுட சுட கேப்பக்கூழு கிண்டி வச்சு கம்மா மீன் கெளுத்தி மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா சுவையாக இருக்கும். கம்மா கெளுத்தி மீனோட சுவையே தனி தான். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.